मधुस्वदन्ति सिन्धवः महद्भिर्न सन्तोषिति मधुरुद्रमुतोषसि मधु मधु पार्थिवसं रजः मधुद्यौ अस्तु नः पितः मधुमान्नो वनस्पति मधुमागम् अस्तु सूर्यः महद्भिर्भावो भवन्तु।
நம ஸ்ரீ சைலநாதாய குந்திநகர ஜன்மனே பிரசாத சங்கரேசாலினே தயாபாத்திரம் தீபக்ஷாதி குணாம் யதீந்திர பிரணவந்தே ரமேதா மாதரமுனி வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை
பரமாட்சை கங்கரேசாலினே தயா பாத்திரம் தீபக்ஷாதி குணானவன் பிரமணம் வந்தே ரமேதா மாதரம் வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் பேருமொழி உரைக்கும் சீர் செய்ய தாமரை தாளடை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, செய்ய மார்பம் புருநோலம் வாழியே, சுந்தர திருத்தோளுனை வாழியே, கையமேந்திய முக்கோலம் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே, பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழ் புகழ் வாழ் வாழியே, அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ
தூயமாகும் புருநூலும் வாழியே, சுந்தர திருத்தோளினே வாழியே, கருண பொங்கிய கண்ணினே வா பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே, அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே நூறு நூற்றாண்டு.
வனங்களை கொல்லாமல் போகாதே. கடல் கலைந்த திருவாரே வந்துன்னை சேவித்து மலையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றமே குன்னங்குளத்தில் பிறந்து வனங்களை கொல்லாமல் போகாதே.
பட்டணம்
கடல் கலைந்த மாதவனை கேசவனை உங்கள் திருமுகத்திலே இண்டையார் சென்று தங்கி பறை கொண்ட மாட்டை அணுமுதுவை மங்கமலர் தந்தனைகள் வசதிரான் கோதை சொன்ன
சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பவை என்பாவா.
நயன் முதலா தந்த நளிர் மாமலுருந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே.
காட்டை நாடி தேனுகனும் களிரும் புல்லும் உடன்மடிய வேட்டையாடி வருவானை இருந்தாவனத்தே கண்டோ.
வானை அருமைந்தமை விட்டு சித்தன் கோதை சொல்
மருந்தாம் என்னும் மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள். பெருந்தால் உடைய பிரானடி கீழ் பிரியாதென்றும் இருப்பாரே.
கால்களித்து கருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் பிருந்தாவனத்தே கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல்
மருந்தாம் என்று தம் மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள். பெருந்தாளடிய பிரானடி கீழ் பிரியாதென்றும் இருப்பாரே.
பெருந்தாளுடைய பல்லாண்டு பல்லாண்டு வல்.
ஆண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.